Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்னத்தம்பி சீரியல் நடிகர் பிரஜனுக்கு குழந்தை பிறந்தது. அதை பற்றி பார்ப்போம். சின்னத்திரை சீரியல்களில் ரசிகர்களிடம் அதிகம் பிரபலமானது சின்னத்தம்பி சீரியல். இந்த சீரியலின் நாயகனாக நடிப்பவர் பிரஜன். இவருக்கும் சான்ட்ரா என்ற நடிகைக்கும் பல வருடங்களுக்கு முன் திருமணம் நடந்தது. நீண்ட வருடங்களுக்கு பின் சான்ட்ரா கர்ப்பமாக இருப்பதாக பிரஜின் ஒரு பெரிய நிகழ்ச்சியில் அறிவித்தார். இந்த நிலையில் இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருப்பதாகவும் இருவருமே பெண் குழந்தைகள் என்றும் தகவல்கள் வந்துள்ளது. மேலும் நயன்தாராவை மறைமுகமாக தாக்கிய சித்தார்த்திற்கு விக்னேஷ் சிவன் பதிலடி, அதையும் பார்ப்போம். நயன்தாரா பிரச்சனை தான் தற்போது தமிழகத்திலேயே ட்ரெண்டிங். அவரை நடிகர் ராதாரவி மேடையிலேயே ஆபாசமாக பேசியது அனைவருக்கும் ஷாக் தான். அப்படி இருக்க பலரும் நயன்தாராவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். இதில் சித்தார்த் மீட்டு சமயத்தில் அமைதியாகத்தான் சில பெண்களே இருந்தனர். தற்போது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் தெரிகிறது என்பது போல கமெண்ட் அடித்தார். அதற்கு பதிலடியாக விக்னேஷ் சிவன் நயன்தாரா மீட்டு சமயத்திலேயே தன் கருத்தை பதிவு செய்ததை சித்தார்த்திடம் தெரிவித்தார். மேலும் பிரபல பாடகர் புஷ்பவனம் குப்புசாமி அனிதாவின் காரை வழிமறித்து பணத்தை பறித்த பறக்கும் படை புகைப்படத்துடன் விவரம் இதோ. தமிழ்நாட்டில் பலராலும் அறியப்பட்ட பிரபலங்கள் புஷ்பவனம் குப்புசாமி மற்றும் அவரின் மனைவி அனிதா. இருவரும் நாட்டுப்புற பாட்டு பாடுவதில் வல்லவர்கள். பல இடங்களில் கச்சேரிகள் நடத்தி வருகின்றனர். சினிமாவிலும் சில பாடல்களை பாடியுள்ளார்கள். இந்த நிலையில் அவர்கள் சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்தில் உள்ள வன்னிய மகாராஜா கோவில் கும்பாபிஷேக விழாவில் கச்சேரி முடித்துவிட்டு சேலம் திரும்பியுள்ளார்கள். அப்போது அவர்கள் வந்த காரை தடுத்து நிறுத்திய தேர்தல் பறக்கும் படை அவர்களிடம் இருந்த 57,000 பணத்தை ஆவணம் இல்லாமல் எடுத்து சென்றதாக சொல்லி கைப்பற்றியுள்ளனர். இதனால் குப்புசாமி அனிதா இருவரும் பறக்கும் படையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோவில் குழு இது அவர்களுக்கு கச்சேரிக்காக கொடுத்த சம்பளம் என கூறி பேப்பரில் கையெழுத்திட்ட பின்னர்தான் தேர்தல் படை அந்த பணத்தை திருப்பி குப்புசாமியிடம் ஒப்படைத்துள்ளது. மேலும் நயன்தாரா சர்ச்சை கருத்திற்கு ராதாரவி முதன்முறையாக விளக்கம். என்ன இப்படி சொல்றாரு? நயன்தாரா குறித்து கொலையுதிர் காலம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ராதாரவி மிக மோசமாக விமர்சித்தார். அதற்கு பலரும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் இதற்கு ராதாரவி முதன்முறையாக தற்போது விளக்கம் கொடுத்துள்ளார். இதில் நான் பேசியது உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் பேசிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. மேலும் என்னால் திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் கட்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் தெளிவாகவே பேசினார், பிறகு எப்படி தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று சொல்வார் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.